Nagai அருகே குறுக்கத்தி பைபாஸ் சாலையில் ஸ்கூட்டி ஓட்டிச் சென்ற 12ஆம் வகுப்பு மாணவி அரசு பேருந்து மோதி உயிரிழந்தார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் பாலமுத்துமணி. பாலமுத்துமணி, விபத்துக்கான காரணம் என்ன?
தேவபிரியன், நிச்சயமாக நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த மேல இலுப்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவருடைய மகள் அஸ்வினி திருவாரூரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் இன்று அதாவது வழக்கமாகவே தனது சித்தப்பா மகன் அவினாசுடன் இவர் இருசக்கர வாகனத்தில் குறுக்கத்தி சென்று அங்கிருந்து பேருந்து மூலமாக பள்ளி செல்வது வழக்கம். அதன்படி இன்று சென்ற நிலையில குறுக்கத்தி பைபாஸ் சாலை அருகே நாகர்கோயிலிருந்து வேளாங்கண்ணி நோக்கி வந்த SETC பேருந்து மோதியதில் சம்பவ இடத்திலேயே அஸ்வினி பரிதாபமாக உயிரிழந்தார். பேருந்துக்குள் தலை சிக்கி இவர் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில உயிருக்கு ஆபத்தான நிலையில் அந்த அவினாஷ் ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில அந்த பைபாஸ் சாலையில் இந்த விபத்து நடந்த சம்பவம் பகுதியில் ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பேரிகார்டு இல்லாத காரணத்தினால் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் கிராம பகுதியிலிருந்து பைபாஸ் சாலையில் ஏறும் சாலையில் இந்த விபத்து நடந்திருப்பது அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் மிகுந்த கோபத்துடன் தற்பொழுது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பைபாஸ் சாலை மட்டுமின்றி திருவாரூர் மற்றும் நாகை செல்லும் மற்றொரு சாலையிலும் சாலை மறியல் போராட்டம் நடந்து வருகிறது. 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி பேருந்து மோதி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேவபிரியன்.
தகவலுக்கு நன்றி பாலமுத்துமணி.